அவ்வளோதான்டா. ஸோ ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் டிகே சிவா. ரொம்ப நாளைக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் விலாகு போடுறேன். ஆனால் நிறைய விலாக் எடுத்திருக்கேன், எடிட் பண்ணுறதுக்கே டைம் கிடைக்கல, எல்லாமே டெலிட் பண்ணியாச்சு. இந்த விலாகாச்சும் எடிட் பண்ணி போடுறான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தட்டக்கல் மலை. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அப்படியே போச்சம்பள்ளி போகிற இடத்துல வந்தீங்கன்னா, காவிரிபுரத்துலேருந்து போச்சம்பள்ளி போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு தட்டக்கல் மலைன்னு ஒரு மலை இருக்கும். அந்த மலையில இப்போ ஒரு கால்வாசி ஏறிட்டு நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் மேலே போகலான்னு சொல்லிட்டு. இதுக்கே வந்து மூச்சு வாங்க ஆரம்பிச்சிச்சு. அப்படியே போக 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 எல்லாம் கண்டினியூ பண்ணுறேன். நீங்களும் சேர்ந்து இந்த விலாகை பாருங்கள் லாஸ்ட் வரைக்கும். திடீர் திடீர்னு பேசுவேன்டா, திடீர் திடீர்னு விலாக் எடுக்கிறேன்னு பேசுவேன். உடனே என்ன மென்டல் மாதிரி பேசுகிறான் அப்படின்னு நினச்சிடா. சரியா? நீங்களாம் மேலே மேலே வரதா இருந்தீங்கன்னா ஒரு பேக் எடுத்துக்கோங்க. பேக் எடுத்துகிட்டு வாட்டர் இந்த மாதிரி போட்டு பேக்கில் போட்டுட்டு வந்துடுங்க. இந்த அவங்ககிட்டலாம் கொடுத்தீங்கன்னா வாங்க மாட்டான். நாம தான் லாஸ்ட் வீக் தூக்கின்னு போகிற மாதிரி இருக்கும். தண்ணி தாகன்னு கேட்பல, எங்கடா எங்கடா வழியே காணோம். பக்கத்தில் போகிறீங்களாடா ரெண்டு பேரும்? தினேஷ் நீண்டா அந்த வீடியோ ஞாபகம் இருக்கா கேரளா விளாகில்? இவன் தான் என்னோட கைடு. ஓடாரா, அவர் தான் எங்களை கூட்டு வந்த கைடு. எவ்வளோ ஏறி இருப்போம், எங்க எவ்வளோ ஏறி இருப்போம்? இவர் சின்ன கைடு. இதுக்கே முடியாமல் உட்காந்துனுக்குறோம். இதெல்லாம் முள்ளர் மாட்டுங்கடா. அட்வென்ச்சர் மாதிரி வரும். நாங்களாம் பேரிகேட்ஸ் பார்த்துங்கிறியா?
பேர் போல்ஸ் ம் பார்த்துங்க. நான் அங்கே பாரு சார், இப்போ மேன் விஷயம் சொல்லிட்டேன் பார்த்தியா?
ஆமாம், மேன் மேன் சொசைட்டி பேரிகேட்ஸ்
இந்த காட்டுக்கு நடுவுல நான் இருக்கிற இந்த இடம் ரொம்பவும் அடர்த்தியா இருக்கு.
ஏன்னா குச்சோண்டா.
இந்த சிவா பையன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாம் வந்து ஒரு கடந்த காட்டுக்குள்ள நம்ம ஒரு பயணம் செஞ்சுருக்கிறோம். மேலே போனீங்கன்னா சில சில பாம்புகள், புழுக்கள், மிருகங்கள் எல்லாமே வாழும். நம்ம அதெல்லாம் போய் தாக்கி அது நம்ம எப்படி உயிர் பொழைச்சி வெளியே வரோன்றது தான் இந்த விளாகு.
ஆனா இந்த அடர்த்தியான தாவரங்களுக்கு இடையில இந்த மாதிரி ஒன்னை தேடி கண்டுபிடிக்கிறது கஷ்டம்.
வாங்க, உங்களுக்கு சர்வேல பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா ஒரு கோல். இந்த கோல் இருந்தால் தான் உங்களால் உயிரே பொழைக்க முடியும். ஏதோ ஒரு மந்திர கோல் மாதிரி நீங்கள் நினச்சி அது மாதிரி மனசை வச்சு உயிர் காக்கும் கறி வேணாம்.
கடல் நீரும் உப்புத்தான், கண்ணீரும் உப்புத்தான். உங்களை நம்பினதே என் தப்பு.
உயிருக்காக கருவி நினச்ச மாதிரி வரணும். என்ன படத்து புஷ்பா டூக்கா?
ம் எப்படி பாருங்கப்பா.
ஏறா ஏறா.
என்னைக்கு வர்றாங்கடா புஷ்பாவோடா?
நாளைக்கு காலைல மூன்றரை மணிக்காண்டா.
அஞ்சு ஏ அஞ்சு மணிக்கு நாளைக்கா?
ஆமாடா ஆமாடா, டிசம்பர் அஞ்சுடா.
அஞ்சாம் தேதி டிசம்பர் அஞ்சு தானே. அது அடுத்த அதுக்கு அந்த அடுத்த வாரம் அதுக்கு அந்த
இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப நம்ம வந்து ரொம்ப சிக்கட்டான நிலையில் மாட்டிக்கணும். ஏன்னு சொன்னீங்கன்னா நம்ம கூட அந்த கைடு காணும். ஓ, அந்த அந்த பக்கம் இருந்து கத்துறான். அந்த பக்கம் வழி இருக்காடா? அப்போ இப்படி வரான் பார்க்கலாம். இப்போ நாமளாக பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு வழியை உருவாக்கி நாமளாக தான் போக வேண்டியதாக இருக்குது. கைடுக்கே வழி தெரியலன்னா நம்மளாம் எங்கே போகிறது சொல்லுங்கள். அந்த கைடு பார்த்தீங்கன்னா வேறு யாருமே இல்லை, கூட படித்தவன். கேரளா விளாக்னு ஒரு விளாக் இருக்குது இதில். அதில் பார்த்தீங்கன்னா தண்ணியில் நின்றுன்னு ஃபீல் பண்ணி நின்று இருப்பான். அந்த தாயோலி தான் இப்போ என் கூட கைடாக வரும். அவனுக்கு பக்கத்து ஊர் தான் இந்த தட்டக்கல் மலை. இந்த தட்டக்கல் மலை பார்த்தீங்கன்னா கிருஷ்ண தர்மூரில் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு மலை இருக்கும். அந்த மலைக்கு பேர்லாம் பார்த்தீங்கன்னா பாராமாக்கல் அப்படின்னு அந்த மலைக்கு பேர் பேர் தட்டக்கல் மலை. அது இல்லாமல் இது மேலே ஏறத்துக்கான அடி பார்த்தீங்கன்னா ரெண்டு வழி இருக்குது. ஒன்று இந்த வழி தெரியாத வழி, இன்னொன்று தெரிஞ்ச வழி அந்த பக்கம் இருக்குது. ஏமாந்தனமா இந்த வழியில் வந்து கஷ்டப்பட்டு போயின்னு மொதல் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒம்பது அடி மேலே ஏறுறது. தெரிஞ்ச வழியில் போனீங்கன்னா. தெரியாத வழி போனீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சாயிரம் அடி போகலாம்.
ஏத்தத்திலையும் இறக்கத்திலையும் கூட்டி போறானே, எந்த ஊருக்கா கூட்டி போற? இதோட பதினோரு கிலோமீட்டர் ஆகி போச்சியா.
நான் பாட்டு போயினே இருக்கலாம். நம்ம யாரும் கேட்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம தான் முடிச்சுட்டாங்க பாய்.
முடிச்சுட்டாங்க.
எப்பவுமே நம்ம தான் முடிச்சுட்டிங்க போங்க. டேய், இந்த பக்கம் பெரிய பாரியா எப்படா ஏறுறது இதுடா? மயிரை கூட இறங்கும் இந்த வழியில. இது வழியே இல்லை சொல்ல போனா.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க,
இதுக்குதான் தெரியாத பசங்களாம் கைடாக கொண்டு வந்தால் இப்படி உட்காந்து மாட்டி முடிச்சுன்னு கிடக்கணும். ஏன்னா போகிறப்ப அந்த பக்கம் கைடு புதுசாக வந்து வழியை உருவாக்குறாராம். அந்த வழி தான் நம்ம போகணும்.
முடிச்சு விட்டீங்க போங்க.
நட்ரா போகலாம், நட்ரா போகலாம் நம்ம.
சிவா
கங்குவா இன்னொரு விஷயம் சொல்ல மாட்டேன். இந்த கங்குவா படத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நெகட்டிவ் ரிவ்யூ. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கங்குவா படம் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான படம். அந்த மாதிரி ஒரு எஃபெக்ட் போட்டு யாராலுமே அந்த மாதிரி ஒரு படத்தை வந்து எடுக்க முடியாது. அதுதான் உண்மை. கங்குவா படத்தை அவ்வளோ ஒர்த்தான மூவினே சொல்லலாம். எதுக்காக அந்த ரிவ்யூ சொன்னாங்க, ஏன் சொன்னாங்கன்னு தெரியல. அது போய் பார்க்கும்போது அந்த கத்துற சவுண்டு மட்டுமே தவிர மற்றபடி படம் படத்தை பொறுத்த வரைக்கும் சரி படம் சரியில்லை, அது சரி. ஒரு சொட்ட தலைவரத்தை பேசணுமா அந்த ரிவ்யூவில், என்ன படம் எடுத்துனுங்கிறான் சிவா, அவன்லாம் ஒரு ஆளா மயிரா அப்படி இப்படின்னு பேசணுமா?
யாரு அந்த சூர்யான்ற அந்த பைத்தியக்காரன்? என்ன என்ன படமா எடுத்து வச்சிருக்கீங்க?
அதெல்லாம் கிடையவே கிடையாது. அந்த மாதிரி ஒரு ஒர்த்தான படத்துக்கு யாராலுமே எடுக்க முடியாது அப்புறம்லாம்.
ஆமாவா?
ஆமாம், ஒருத்தன் வழி கண்டுபிடின்னு போயினுக்கிறான். கண்டுபிடிச்சி வந்த அப்புறமா இங்கேருந்து பயணத்தை தொடரலாம். சரிங்களா? வழியை மாறி மறந்துட்டு ஆ கீழே வர வழியும் மறந்துட்டு எல்லாத்தையும் மறந்துட்டு இங்கே நின்றுக்கிறோம்.
ம் கீழே இறங்குறேங்க.
இப்போ மேலே போட்டு நாங்களாம் ஒரு புதுசாக ஒரு வழியை உருவாக்குனாதான் உண்டு. கீழே இறங்கினா வீட்டுக்கு கிளம்பினே வேண்டியது தான். அது கூட பரவாயில்ல. என் கூட அந்த கைடு பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக ஏமாற்றி எங்களை மட்டும் விட்டுட்டு அவன் மேலே போயிட்டான். நான் எங்கள் தம்பாரில் சுற்றி நடக்கிறேங்க அங்கே அங்கே எங்கே போகிறதுன்னு தெரியாமல். இவங்க பார்த்தீங்கன்னா மினி மேனஸ் சைல்டு மாதிரி இவங்களாம். வாங்க வாங்க.
உள்ள போக என்னோட வழி இதுதான். இது ரொம்ப அபாயகரமானதா இருக்கலாம்.
அவன் அப்பா அவன் போகும்போதே சொன்னான், பத்து தடவை கீழே இறங்க வைக்குவேன், பத்து தடவை ஏற வைக்குவேன்னு சொல்லி சொன்னான். அந்த மாதிரி நிரூபிச்சிட்டான். அங்கே அங்கே ஒரு மலை தெரியுதுங்களா, அங்கே ஒரு கோட்டை. அந்த கோட்டையில இப்போ நான் போக போகிறோம். அந்த கோட்டையில் பார்த்தீங்கன்னா அந்த காலத்து அந்த புறம்லாம் இருக்கான். வாங்க காட்டுறோம். ஸ்பைடர்மேன் மாதிரி தான் மேலே. டேய் அப்படியே போயிரு போற உங்க அம்மா வீட்டுக்கு. ஒரு சில ஒரு சில மூஞ்சிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பண்டை பண்டே கேறான்னு தோணும். அது ஒரு மூஞ்சி தான் இந்த மூஞ்சி.
அதுல
யாருக்கிட்டுமே கெடாது பேச மாட்டேன் நான். யாருக்கிட்டுமே புளியந்துக்கிட்ட கூட ஒரு மீடியம் லெவலில் கெடாது பேசலாம். ஆனால் இவனை பார்த்தா மட்டும் பண்டை பண்டே வாயில வரும். கழுவி கழுவி ஊற்றலாம், என்ன வேணா கேட்கலாம். இவனும் அதே மாதிரி தான் என்னையும் பண்டை பண்டே கேட்பான். நான் மட்டும் இல்லை, இவன் என்ன கேட்பான், நானும் அவனை கேட்பேன்.
அவன் வேற யாரும் இல்ல சிம்ரன், அவன் என்னோட காலேஜ் ஃப்ரெண்டு. அப்ப இருந்து அவன் குடும்பத்தை நான் கேவலமா பேசுவேன், என் குடும்பத்தை அவன் ரொம்ப கேவலமா பேசுவான். இதை நாங்க ரெண்டு பேரும் ஒரு ஜாலியாவே எடுத்துக்கிறது.
ஒரே கூத்தா இருக்கும். அது ஒரு மூஞ்சிலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கேன், நல்லா திட்டலாம், அசிங்கமாக கேட்கலாம் அப்படின்னு ஒரு நினப்பு வரும். இந்த மூஞ்சியை காட்டு, இந்த மூஞ்சியை பாருங்க, உங்களுக்கே அந்த நினப்பு வரும் நினைக்கிறேன்.
என் நேர புண்டை.
அதுதான் மேன் பர்ஸ் எடுத்துன்னு வந்துடணும். பாய்ஸ்லாம் வச்சுக்கோங்க பார்த்தியா, மேன் பர்ஸ் சைக்கிள் மாட்டின்னு பார்த்தியா, மாமாவில் பார்க்குற மாதிரி.
நீ அந்த வேலை
அந்த வேலை பாருங்க, மாட்டின்னு வந்துட்டேன். மாட்டின்னு கீட்டுன்னு வரலாம் ஜாலியாக. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக வந்து ஒரு பாறை கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த பாறை பேர் குண்டு பாறையாம்.
ஏய் என்னடா பண்றீங்க? அக்கா மறந்தே தலையில் ஆடுறீங்களாடா?
ஏய் என்னடா பண்றீங்க, அக்கா வந்திருக்காண்டா. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம தட்டுக்கல் மல்லிக்கு வந்திருக்கோம். சீ,
டேய் என்னடா பண்றீங்க? அக்காவை மறந்துட்டு தலைகீழ ஆடுறீங்களாடா? சீ.
இவனும் இந்த ஊர் தான். கீழே போய் கீழே இறங்குனா உங்க ஊர் வந்துடும். ஆனா வந்து இதோட வரலாறு தெரியல அவனுக்கு. எப்படிடா போலாம் மேல போலாம். இங்கதான் இந்த பாட்டு பண்ணாங்களாம்.
என்ன பண்ற?
பாட்டுலாம் பண்ண நானே சொல்றேன். வலி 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 மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல,
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, காதல் அல்ல, காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
அதையும் தாண்டி புனிதமான. நீங்க வரும்போது ஒரு ஊனுக்கு ஒரு ஊனுகோல் எடுத்துக்கோங்க, அது உங்களுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். இது ஊனி ஊனி ஏறத்துக்கு. ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா மலையை நம்ம ஏற்றோம். இன்னும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டாக இருக்குது. மேலே ஏற்று உங்களுக்கு சொன்ன மாதிரி அந்த அந்த பொறுத்தை நான் காட்டுறேன். உங்களுக்கோசம் இல்லைனாலும் என் கூட வரணுக்கோசம் காட்டுறேன். என் பின்னாடி ஒருத்தர் இருக்கான் பார்த்தீங்களா, அவனை மட்டும் நம்பவே நம்பாதீங்க. அந்த பொறுத்துக்கு அதிகமாக ஆசைப்படுறதே அவன் ஒருத்தன் மட்டும்தான். என்னடா சரி, அந்த பொறுத்துக்கு நீ தான் அதிகமாக ஆசைப்படுறியாமே?
ஏ இல்ல இல்ல.
அதிகமாக ஆசைப்படுறதே அவன் தான். நம்ம பேரிகல்ஸாக மாட்டோம். மேலே போனீங்கன்னா புரோட்டீன் மிகுந்த ஒரு உணவுப் பொருட்கள் நிறைய இருக்கும். இந்த புழு, பூச்சி, வண்டு, கிண்டு, பாம்பு, பல்லி எல்லாமே இருக்கும். நம்ம அதை வேட்டையாடி நம்ம உயிர் பொழைக்க அதை சாப்பிட்றது ரொம்ப அவசியமான ஒன்றாகும்.
அப்ப இந்த மாதிரியான காட்டுக்குள்ள புரதம் உடனே தேவைன்னா இது வெட்டுக்கிளி, அது பொன்வண்டு.
வாங்க மூதி பார்க்கலாம். இங்கே வந்து பாருங்க, சும்மா வியூனா இதுதான் வியூ.
கண் ஒன்பதுகை கண் ஒன்பதுகை.
தலைவருக்கு வந்து பதினெட்டு வயசு ஆகுது. நாங்கள் வந்து கஷ்டப்பட்டு அந்த உள்ளு புகுந்து கிகுந்து எல்லாம் ஏறி வரங்க. ஆனால் தலைவர் சொன்ன வராரு, இங்கே பாரு, இரு ஸ்டாப் வந்து இது ஃபோன் வண்டின்னு வர, என்னடா ஃபோன் வண்டான்னு பார்த்தா அவங்க ஆளுக்கு மெசேஜ் பண்ண வராரு.
அதெல்லாம் எதுவும் வரல,
அப்படியே அவ்வளோ சின்சியராக மெசேஜ் பண்ணியிருந்தேன்.
சும்மா பண்றதுதான்.
அவ்வளோ ஒரு வெறியில இருக்கிறாங்க எல்லாம். ஒருத்தன் வந்து மேலே அந்த புறத்தை கேட்கறான், இவன் வந்து என்ன ஃபோன் வண்டி அப்படி மெசேஜ் அப்படி அவ்வளோ ஒரு அக்யூரேட்டாக பண்ணு வரான். நம்மளாம் லாஸ்ட்டில் ஒன்றா சேர்ந்து தற்கொலை தான் பண்ணி சாகணும்.
நாங்க வேணா ஒரு அஞ்சு பேர் ஒன்னா தற்கொலை பண்ணிக்கிட்டுங்களா?
இப்போ தான் மேலே வந்துட்டோம். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷத்தில் மேலே வந்து ரீச் ஆகிடுவோம். மேலே போய் கோட்டெல்லாம் இருக்கும். அந்த காலத்தில் வந்து மன்னர்கள் அரசர்கள் ஆட்சி பண்ண கோட்டையெல்லாம் மேலே இருக்கு. என்னது
அந்த புறத்துல என்னென்ன பண்ணாங்க மாடல்கள்
ஏதோ ஒன்று குளிச்ச இடமோ இல்லை படுத்த இடமோ ஏதோ ஒன்று காட்டுறது தான். வழியோ ஒரு இடத்துல இருக்குது. ஆனால் அவன் கூண்டு போகிறதோ வேற எங்கேயோ இருக்குது.
எங்க
கைடுன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டை கொண்டு வந்து பார்த்தியா, ஏ முத்திய அவன் செருப்பை கொண்டு அடிக்கணும்.
அந்த படிக்கட்டு இந்த பக்கம் பாரு,
இதில் பார்த்தீங்கன்னா ஏறத்துக்கு கைப்பிடி படிட்டு ஓடுக்குது.
கிட்டப்படா.
அப்படியே படிட்டு வச்சு ஏறலாம். ஒரு வழியா சோழர்கள் வாழ்ந்த கோட்டை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். கோட்டைக்கான வாசல் இதுதான். சன் டிவி செய்திகளுக்காக டி கே சிவா. வாங்க வாங்க போலாம். கோட்டைக்கு வந்துட்டோம்டா. அந்த ஊருக்கு போட்டா
என்னோட மேல
அப்ப நீ கோட்டையை பார்க்க வரல, அந்த புறத்தை பார்க்க வந்திருக்க. இதுதான் பாத்தீங்கன்னா ஃபுல்லா கல்லுலேயே பண்ணியிருக்காங்க. சாரி பாறையிலே, கல்லு கூட இல்ல.
பூஜை பண்ணுவாங்க கல்லில்
மேலே இருக்கிற பாறையை உடச்சி உடச்சி நல்லா பண்ணியிருக்காங்க. அப்படியே பாருங்க, இதை சுவர், சுற்று சுவர்.
எழுதிருக்கா
எதிரிகள் வந்து தாக்கக்கூடாது அப்படின்றதால சுற்றுச்சுவர்.
அதே அதெல்லாம்
இவ்வளோ மேலே வந்து எந்த எதிரி தாக்க போறான்?
அதேதான்
ஆ அந்த காலத்துல எப்படி முயற்சி திருவினையாக்கும், முயன்றால் சாதிக்க முடியும்.
சொல்ல.
தட்டக்கல் மலைக்கு எங்க நாம போறோம்?
ஏங்க நான்
தட்டக்கல் மலைக்கு.
வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்னா போலாம். ஐயா, எல்லா இடத்துக்கும் ஒன்னா போகணும்னு ஆசைப்பட்டா எப்படியா முடியும்?
ஒரு வழியா ஃபைனலா நாம அந்த புறத்தை ரீச் பண்ணிட்டோம். இதுதான் அந்த அந்த புறம், பார்த்துக்கோங்க. எவ்வளவு வெட்டி வெளியே குளிச்சிருக்காங்க பாருங்களேன்.
அங்க ஒரு கோயிலுக்கு மேடா.
ராஜாவோட அரண்மனை. அரண்மனைன்னு பெருசாகணும் தானே?
அதான்டா, இது வந்து ராஜாவோட படுக்கறை, சரியா? அது வந்து ஹாலு மேலே இருக்கிறது தான். அந்த ஹாலு தான் இப்போ சுற்றி பார்க்க போகிறோம் நம்ம.
சரி மேலே ஏறு.
யார் மேலே யார் மேலே யார் மேலே?
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
இது மேலே.
இதுதான் பார்த்தீங்கன்னா அரண்மனை மேலே கோட்டை. ராஜா எங்கிறான்னு பார்க்குறீங்களா? ராஜா பகுத் மாதிரி படுத்துங்கிறான் பாருங்க அங்கே குச்சி கொட்டை மேலேயே. இங்கே மேலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சாமி இருக்குது. ஆனால் என்ன சாமின்னு தெரில. அப்பத்துலேருந்தே சாமி இது இருக்குது. என்ன ஒன்று எல்லாம் உடஞ்சிட்டு இருக்குது. என்ன இருந்தாலும் இவ்வளோ ஹைட்டில் வந்து ஒரு கோட்டை கட்டுறது அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு பெருமை தானே. இது நடக்கிறதே பயமாக இருக்குது. ஏதாவது குண்டு வச்சு தாக்கிடுவாங்க போல். இதுதான் கோட்டையோட மேற்புறம். எல்லாம் நிறைய இடம் வந்து உடஞ்சிட்டு இருக்குது. ஃபுல்லாக உடஞ்சி சுக்குநூறாக உடஞ்சி தள்ளிட்டு இருக்குது எல்லாம் மேலெல்லாம். ஒரு ஒரு போர் வந்து தாக்கிட்டுவாங்க போலெல்லாம். நாமளும் ஒன்று சொல்ல வேண்டியது தான். ஸோ அதான் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து மேலே வந்து ரீச் ஆகிட்டோம். மேலே வந்து ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை. நீங்கள் வந்து வந்தீங்கன்னா மேலே ஒரு கோட்டை மாதிரி எல்லாம் அந்த நேரத்தில் செதஞ்சு போயிட்டு அப்படி இப்படி உடஞ்ச மாதிரி தான் எல்லாமே இருக்குது. அது ஒரு கோட்டை மாதிரி ஒரு ஃபீல் ஆகலை. பட் ஆனால் வந்து கோட்டை தான். வந்தீங்கன்னா விசிட் பண்ணி பாருங்கள். ஒரு காலையிலே ஒரு ஆறு மணிக்கிட்ட மேலே ஸ்டார்ட் பண்ணிட்டு ஏற ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ஒரு எப்படி சொல்கிறது, இந்த பனி மூட்டமாக இருக்கும்போதே வந்து நீங்கள் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெயில் வந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாத மாதிரி ஆகிடுது. காலையில் ஒரு ஆறு மணி அஞ்சரைக்கு ஏற ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ஒரு ஏழு மணி எட்டு மணிக்கிட்ட நீங்கள் மேலே வந்துட்டீங்கன்னா கூட ஒரு பனி மூட்டமாக ஒரு வைப்போட பார்க்கலாம். ஒரு ஃபீலாக இருக்கும். வரதா இருந்தால் சீக்கிரமாக முன்னாடி எழுந்துட்டு சாப்பிட்றது ஏதாச்சும் வாங்கிட்டு வந்துடுங்க. எல்லாருமே பசிக்குது பசிக்குதுன்னு சொல்கிறாங்க. வரும்போது ஒரு பேக் எடுத்துகிட்டு வாட்டர் can, chips packet, சாப்பாடு கீப்பாடு எல்லாம் வாங்கிட்டு வந்துடுங்க. அப்படி பேக் பண்ணிட்டு வந்துடுங்க. மேலேயே வந்து எல்லாம் அப்படியே நிம்மதியாக உட்காந்து சாப்பிட்டுட்டு அப்படியே பொறுமையாக போகலாம். அருமையாக இருக்குது. மேலே பிளேஸ்லாம் குறை சொல்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. ஆனால் ஒரு சூப்பரான இடம் தான் சொல்லலாம். வந்தீங்கன்னா மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். ஓகே, அப்படியே வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பார்த்துங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக்கு ஷேரு கமெண்ட் எல்லாமே பண்ணிவிடுங்க. அடுத்த விளாகில் மறுபடியும் சந்திக்கிறேன். ஒருவேளை இந்த விளாக் எடிட் பண்ணி போட்டேன்னா அடுத்த விளாகில் சந்திக்கிறேன்ற வார்த்தை வரும். இந்த விளாக் எடிட் பண்ணுறோம் இல்லைன்னு எனக்கே தெரில. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Tata, bye bye.
Put your freaky hand.